Maharashtra தேர்தல் மோடியையும் அமித்ஷாவையும் சுழற்றி அடித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தேர்தல் நடக்கக்கூடிய ஹரியானாவுக்கும் ஜம்மு காஷ்மீருக்கும் போவதை விட மிக அதிகமாக மகாராஷ்டிராவுக்கு திரும்ப திரும்ப பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும். சீட்டு ஷேர் அதை முடிக்கிறது அப்படிங்கிறதுல காங்கிரஸ் சிவசேனா, உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் சரத்பவாரினுடைய இது ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறது. ஆளும் கூட்டணி கட்சியாகிய என்டிஏ பெரிய அளவுக்கு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. Amitshah கடந்த ரெண்டு வாரத்துல மூன்று முறை பயணப்பட்டு விட்டார். ஆனாலும் கூட அவரால் ஒரு சீட் ஷேரிங்குள்ள ஒரு முடிவுக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இதை விட மிக முக்கியமாக இந்த தேர்தலில் ஜெயிப்பதற்காக ஒரு சினிமா படத்தை நம்பி இன்றைக்கு சிவசேனா, யாரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஷிண்டேவினுடைய அணி ஒரு சினிமா படத்தை நம்பி இருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இப்படி திரைப்படத்தை கையில் எடுத்து கடந்த காலத்தில் அவர்கள் பெரிதாக ஜெயிக்கவில்லை என்கிற வரலாறையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன நடக்கிறது மகாராஷ்டிராவில், எதனால் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை மகாராஷ்டிரா கொடுக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. என்னது, மோடியும் பாஜகவும் ஒரு சினிமா படத்தை வச்சு எலெக்ஷனுக்கு போகலாம், அதாவது எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு அது கை கொடுக்குங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்களா? அவங்க எவ்வளோ பெரிய அரசியல் ரீதியிலாக சாணக்கியர்கள், மிகப்பெரிய அளவுக்கு குறி வச்சாங்கன்னா வச்சதுதான். எத்தனை ஸ்டேட்ல ஆட்சியை கவுத்திருக்காங்க, அவங்க போய் இப்படியா என்ன சொல்றீங்க அப்படின்னு பலரும் கேட்கலாம். த ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Dharmaveer two portrays Shinde led rebellion as bid to protect Hindutva, save Sena from Congress influence, it seeks to counter sympathy for Thackerays அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான செய்தி. அதுக்கு அவங்க எங்க இருந்து ப்ராப்பராக ஃபோட்டோ போட்டிருக்காங்கன்னா Uddhav Thackeray, ஆதித்யா Thackeray, ஏக்நாத் ஷிண்டே மூன்று பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய கடந்த கால ஃபோட்டோ ஒன்று எடுத்து போட்டு அப்ராப்ரேட்டாக போட்டிருக்கிறாங்க. அதாவது கட்சியை உடைச்சிட்டு வந்துட்டீங்க, அவர்கள் துரோகிகள் என்பதுதான் Uddhav Thackeray வைக்கக்கூடிய மிக முக்கியமான வாதம். பாஜக இந்த சூழல்ல இந்த கவுண்டர் நரேட்டிவ் பண்ணுவதற்காக என்ன ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார்களா, ஒரு சினிமா படம். இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த தர்மவீர் படம் அது என்ன சொல்லுது, தர்மவீர் டூ அப்படின்னு இப்போ ஒரு படம் வந்திருக்கு. ஏற்கனவே தர்மவீர் ஒன்னுங்கிறது வந்தது. மறைந்த சிவசேனாவினுடைய முன்னாள் தலைவர் ஒருவர் இருந்தார், அவருடைய வாழ்க்கை வரலாறு பயோபிக் அப்படின்னு தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த படம் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் இந்த சமகால அரசியலுக்கு அவருக்கு தகுந்த, ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுலேயே அவர் இறந்து விடுகிறார் அந்த மூத்த சிவசேனா தலைவர். பட் அவருடைய சிஷ்யனாகத்தான் ஏக்நாத் ஷிண்டே இருக்கிறார், ஆனந்த் திகே அப்படின்னு சொல்லக்கூடியவர். அந்த படத்தோட இதை எப்படி மேட்ச் பண்றாங்க மோடி கவர்மெண்ட்டை சமாளிப்பதற்கு, அதாவது மோடி கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்றதுக்கு அப்படிங்கிறது தான் ஒரு சுவாரஸ்யமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இப்போ ஒரு செகண்ட் இதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டு பாஜக படங்களை எல்லாம் கையில் எடுத்து என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்க்கணும்.
கேரளா ஸ்டோரி அப்படின்னு காஷ்மீர் ஃபைல் அப்படின்னு ஒரு படம் வந்தது. இதில் கேரளா ஃபைல்ஸ் பிரதமர் போய் கர்நாடகாவில் பேசினார், எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு. அங்கே என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். கர்நாடகாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. கேரளா ஃபைல்ஸ்னால அவர்களுக்கு கேரளாவிலேயே அவர்கள் பெரிய சக்தியாக, ரெண்டாவது பெரிய சக்தியாக வந்துட்டாங்களா அப்படின்னா இல்லை. இப்போது ஒரு முதல் எம்பி அவங்க ரொம்ப சிரமப்பட்டு பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். காஷ்மீர் ஃபைல்ஸ் இல்லை காஷ்மீர் ஸ்டோரின்னு அப்போ கொண்டு வந்தாங்க இல்லையா, அதை வச்சு பார்த்தோம்னாலும் கூட காஷ்மீரில் ஏதாச்சும் கிடைச்சதானா அவங்க போ இந்த தேர்தலில் கேண்டிடேட்டை நிறுத்திட்டு மூணு மணி நேரத்தில் பேரை வாபஸ் வாங்கக்கூடிய அளவுக்கு உட்கட்சியிலேயே தகராறு இருக்கிறது. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சின்னு ஒரு படம், யாரு நம்முடைய கங்கனா ராணா வந்திருக்காங்க இல்லையா, மாண்டி தொகுதியினுடைய எம்பி ஹிமாச்சல்ல, அந்த அம்மையார் பிஜேபி எம்பி எடுத்த படத்தை மோடியே வேணாங்கிறது. ஏன்னா ஹரியானா எலெக்ஷன்ல இந்த படத்தை விட்டா சீக்ஸ் ஓட்டு கிடைக்காம போயிடும், ஒட்டுமொத்தமா பாஜக மண்ணை கவிரும், இதை செய்யாதீங்கன்னு பிரதமர் தன்னுடைய சொந்த கட்சியினுடைய எம்பி அவர் இவங்களை விட அநேகமா இஷ்டத்துக்கு பேசக்கூடிய ஒரு சிறப்பான பிஜேபியினுடைய ஒரு ஸ்பெஷல் எம்பியாக நீங்க பார்க்கலாம். அந்த அம்மையாருடைய படத்துக்கு பாஜகவே தடை சொல்லுது, நிறைய கட்டு போகணும்னு சென்சார் போர்டு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணி அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஏன்னா ஹரியானா தேர்தலில் இது காலி பண்ணுற இந்த சூழல்ல மோடிஜி நினைச்சாரோ இல்லையோ மகாராஷ்டிரால கொண்டு போய் மற்றும் ஒரு படத்தை இறக்கியிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இப்போ என்னன்னா நம்ம இதனுடைய அந்த படத்தில் என்னென்னலாம் இருக்குங்கிறத பார்த்துடலாம். அதாவது பிஜேபிக்கு வந்து இன்னைக்கு ஹிந்துத்துவா அப்படின்னா அது வந்து ஏக்நாத் ஷிண்டே தான். எப்படி ஹிந்துத்துவானா ஏக்நாத் ஷிண்டே தான். மறைந்த பால் தாக்கரே, உத்தவ் தாக்கரேனுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவருடைய வழியில உண்மையான அரசியல் வாரிசு அப்படின்னா ஏக்நாத் ஷிண்டே தான் அப்படின்னு இந்த படம் சொல்லுவது தான் இப்ப பெரும் பிரச்சனையை கிளப்பி இருக்கிறது. ஆனந்திகே அப்படிங்கிறவர் அவர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சிவசேனாவினுடைய மூத்த தலைவராக இருந்து காலமாயிட்டார். ஒரு விபத்துல அவர் மரணம் அடைகிறார். விபத்துல அவருக்கு காலில் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் சேர்க்கிறாங்க. ஹார்ட் அட்டாக் வந்து அவர் இறந்துட்டு போனதா குறிப்புகள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஒரு கிரவுண்ட் ஒர்க்கராக தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறாரு. சிவசேனாவினுடைய தானே அந்த தானே யூனிட்டுக்கான தலைவராக அவர் இருக்கிறார். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து அவர் மரணம் அடைகிற வரைக்கும் சுமார் பதினேழு பதினெட்டு ஆண்டுகள் அவர் தான் அங்கே அசைக்க முடியாத ஒரு அந்த மண்டலத்தினுடைய தலைவராக தலகர்த்தராக இருந்திருக்கிறார். பால் தாக்கரேவால் வளர்த்தெடுக்கப்பட்டவர். இவர் வளர்த்தெடுத்தவர். இப்போ அவர் அடுத்தது தலைவர்களை உருவாக்கணும் இல்லையா, அப்படி உருவாக்கப்பட்ட நாலு பேர்ல ஒருத்தர் தான் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே. ஸோ இப்போ இந்த தர்மவீருங்கிற படம் எதுக்கு அப்படின்னா அவருடைய வாழ்க்கை வரலாறு, யாரு மறைந்த ஆனந்த் திகேவினுடைய வாழ்க்கை வரலாறுன்னு இவங்க ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்துல ரெண்டாயிரத்தி ஒன்னோட அவர் இறந்துட்டாருன்னா அதோட முடியணும் இல்லை, அதோட முடிக்கல. என்ன கொண்டு வராங்க அப்படின்னா அதுக்கு பிறகு சமகால அரசியல், ஏக்நாத் ஷிண்டே ஏன் கட்சியை உடைத்தார், இதை உள்ள கொண்டு வராங்க. படத்தினுடைய கடைசி, அதாவது இப்போ இவங்களுடைய ஒட்டுமொத்த ஐடியா என்ன அப்படின்னா சிவசேனா அப்படிங்கிறது இன்னைக்கு, அதாவது Uddhav Thackeray அவர்கள் காங்கிரஸோட சேர்ந்து சிவசேனா கொள்கையிலிருந்து விலகிட்டாரு. இந்துத்துவா அப்படின்னா ஷிண்டே மட்டும்தான் ஒண்ணு. ரெண்டாவது, காங்கிரஸோடு இணைந்து கட்சியை வந்து காவு கொடுக்கறதுக்கு அவங்க பாக்குறாங்க. கட்சியை காப்பாற்றணும்னா நம்ம உடச்சே தான் ஆகணும். அதாவது இந்த படத்தினுடைய சீன்ஸ் எப்படி மாறுதுன்னா முடியக்கூடியதுல ஒரு பெரிய காரில் உட்காந்துக்கிட்டு ஏக்நாத் ஷிண்டே பேசுவதாகவே காட்சி வைத்திருக்கிறார்கள். நம்ம உடனடியாக கிளம்பணும், இதுக்கு மேலே இதை நம்ம பொறுத்துக்க முடியாது அப்படின்னு கிளம்பி கட்சியை உடச்சிட்டு அவர் நேராக போய் கிட்டத்தட்ட அது அசாமில் போய் கவுஹாத்தியில் செட்டில் ஆகி நம்ம ஹிமந்த பிஸ்வா சர்மாலாம் இருக்கார் இல்லையா, இவரெல்லாம் மீடியேட் பண்ணி தான் இந்த கட்சியை உடச்சிட்டு போன எம்எல்ஏக்களை உள்ளே சேர்த்து சிஎம் ஆக்கின அந்த கூத்தெல்லாம் நடந்தது. அது எல்லாத்தையும் அப்படியே என்ன பண்ணுறாங்க, நியாயப்படுத்தி இந்த படம் பேசியிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது அடிப்படையில் நம்முடைய Uddhav Thackeray வைக்கக்கூடியது மிக குறிப்பாக ஒரே ஒரு கேள்விதான். இந்த கட்சி பால் தாக்கரே அவர்களால் உருவாக்கப்பட்டது, அவருடைய அரசியல் வாரிசு நான் தான், என்னதான் அவர் அறிவிச்சார், என்னதான் பிரகடனப்படுத்தினார். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய முகத்தையும் காட்டி தான் போன தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றோம், பிஜேபி கூட்டணியில தான் இருந்தோம். ஆனால் என்ன இது பண்ணி கொண்டு வந்ததை நீங்க வந்து ஏமாத்திட்டு என்னுடைய கட்சியை உடைத்து கொண்டு போய் விட்டீர்கள் அப்படின்னுட்டு அவர் கிளைம் பண்றாரு. ஆளுங்கட்சியாக இருந்து அவங்க ஜெயிச்சதை விட யாரு, ஏக்நாத் ஷிண்டே ஆளுங்கட்சியாக இருந்து ஜெயித்ததை விட ஒரு சீட்டு கூட ஜெயிச்சிருக்கார் Uddhav Thackeray புதிய சின்னத்துல அப்படிங்கிறத பாக்குறோம். அப்போ ஒரிஜினல் சிவசேனா நான் தான் அவர் சொல்லும் போது இந்த சிம்பத்தியை உடைப்பதற்காக மகாராஷ்டிரா வாக்காளர்களிடம், குறிப்பாக சிவசேனாவினுடைய ஓட் பேங்க் இருக்கு இல்லையா, மராத்தி ஓட் பேங்க், அதாவது மராத்தி ஓட் பேங்குள்ளேயே ஹிந்துத்துவா ஓட் பேங்க், அதுக்கு நான் தான் ஒரே அத்தாரிட்டி என்று ஏக்நாத் ஷிண்டே கிளைம் பண்ணுவதாக சில இடத்துலலாம் இப்போ ரியலாக அவர் முதலமைச்சராக பதவி ஏற்றதெல்லாம் அந்த சீன்ஸ் எல்லாம் கர்டசி கொடுத்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இதை உடைச்சதுக்கு காரணமே தர்மவீராக இருந்த அவர் தான். தர்மவீராக இருந்த ஆனந்த திகேவினுடைய வழிகாட்டுதலில் அவருடைய சிஷ்யம் பண்ணார்னா கரெக்டாக தான் இருக்கும் என்கிற நோக்கத்தில் அப்படி கொண்டு வருவதற்காக இவர்கள் பார்த்து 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 பண்ணியிருக்கிறாங்க. சில இடத்துல கரண்ட் எம்எல்ஏ மாதிரி இருக்கிறவங்கள போட்டிருக்காங்க, சில இடத்துல கரண்ட் எம்எல்ஏசி அப்படி அதே ரோலில் நடிக்கிற மாதிரி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதுல பல கேள்விகள், இவங்க ஒரு எம்எல்ஏக்கு வரைக்கும் ஐம்பது கோடி கொடுத்து கொண்டு போனாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்வதை போல காட்சி அமைப்புகளை வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அது கம்ப்ளீட்டாக பார்க்கக்கூடியது ஷிண்டேவை நியாயப்படுத்துவதாக இருக்கிறது. கிளைமேக்ஸில் ஷிண்டே அவரே உட்கார்ந்துக்கிட்டு, ஷிண்டே ஹிம்செல்ஃப் ஒரிஜினலாகவே ஷிண்டேவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சியை உடைக்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் வைத்து அப்ராப்ரேட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ட்ரை ரன் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஷிண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பொலிட்டிக்கல் ப்ரொபகேண்டா அப்படிங்கிறது கடந்த காலத்தில் சவுத் இந்தியாவில் பெரிய அளவுக்கு ரொம்ப காமனாக இருந்த ஒரு விஷயம். மகாராஷ்டிராலையும் இப்போ அதே அட்டம்ப்ட் வருது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய சீனியர் பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்ட் அபய் தேஷ்பாண்டே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த மூவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாலும் பெரிய அளவுக்கு எடுத்து கட் பண்ணப்பட்டு வைரலாகி போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அங்கிருந்து வரக்கூடிய பாயிண்டாக இருக்கிறது. அப்போ தா தாக்கரேக்கு சிம்பத்தி வேண்டாம், அதாவது உத்தவ் தாக்கரேக்கு நீங்கள் வந்து பாவம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த படத்தினுடைய நோக்கமாக ஒரு ப்ரொபகேண்டா மூவியாக இப்போ இது வெளியாகி இருக்கிறது. இப்போ இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்வினையை நம்முடைய Uddhav Thackeray சைட்ல இருந்து ஆற்ற போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா படமாக இதை கடந்து போகாம இதனுடைய உள்நோக்கங்களுக்கு அவங்க பதிலடி கொடுத்தாலே போதும். பதிலுக்கு அவங்க ஒரு படம் எடுத்து அதெல்லாம் ஆப்வியஸாக பண்ண முடியாது. இப்போ இந்த நேரத்தில் எடுத்தாலும் அதை ரிலீஸ் பண்றதுக்கு பிஜேபி விடாது. ஏன்னா சொந்த எம்பியினுடைய படமே தங்கள் ஓட்டை பாதிக்கும்னு நினைச்சா பிஜேபி மோடி அவர்கள் பயந்து போய் வேணான்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் ஆப்வியஸாக அதுக்கான ஸ்பேஸ் கிடையாது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்போ இந்த நேரத்தில் Uddhav Thackeray இதை எந்த அளவுக்கு ஷார்ப்பாக கொண்டு போறாரு அப்படின்னா, அவர் அவங்க இதை தாண்டி நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நான் முதல் குறிப்பிட்டதை போல Amitshah திரும்ப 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 திரும்ப, அதாவது கிட்டத்தட்ட கடந்த ரெண்டு வாரத்துக்குள்ள அவர் மூன்று முறை பயணப்பட்டு விட்டார். அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப கூட்டு கூட்டணி கட்சி தலைவர்களை கூட இல்லை, சொந்த கட்சிக்குள்ள நீங்க முதல்ல அடிச்சுக்காம இருங்க அப்படின்னு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. செலக்டட் பார்ட்டி ஒர்க்கர்ஸை எடுத்துட்டு பிஜேபி எம்எல்ஏஸோட அவர் ஒரு முழுமையான கூட்டமும் நடத்தியிருக்கிறார். அதுல பேசக்கூடியது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரொம்ப முக்கியமா நம்ம ஒற்றுமையா இருக்கணும், கட்சிக்குள்ள அடிச்சுக்கிட்டீங்கன்னா மொத்தமா முடிஞ்சு போயிடும், நம்முடைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைரக்ஷன்ல போ யோசிச்சு போறதுங்கிற அமைப்பு ஒரு நாளும் ஜெயிக்க முடியாதுன்னு Amitshah அவர்கள் பேசியிருக்கிறார்கள். எலெக்ஷன் நவம்பர்ல எப்படியும் வரலாம் அப்படின்னு Amitshah பேசியிருக்காரு அப்படின்னா நவம்பர்ல தான் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்குள்ள பேசி சீக்கிரமா தீர்த்துக்கோங்க அப்படின்னும் அவர் பேசியிருக்கிறார். இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பல விஷயங்களை குறிப்பிடுறாரு. மகாராஷ்டிராவினுடைய deputy chief minister Devendra Fadnavis இருக்கிறாரு, பிஜேபியினுடைய மாநில தலைவர் சந்திரசேகர் பவன்குலே இருக்கிறாரு, பார்ட்டியினுடைய மும்பை அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆஷிஷ் ஷெலார் இருக்காங்க. இவ்வளவு பேர் இருந்தும் கூட இன்டர்னல் டிவிஷன்ஸ்னால நீங்க உங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டதுனால தான் நமக்கு கடந்த தேர்தலே பெரிய அளவுக்கு பிரச்சனை நடந்திருக்கு. ஒவ்வொரு பூத்துக்கும் பத்து ஒர்க்கரை நீங்க அப்பாயிண்ட் பண்ணணும், அப்பாயிண்ட் பண்ணி ஸ்ட்ராட்டஜிஸை வகுக்கணும் அப்படின்னு Amitshah பேசியிருக்கிறார். அதுல நமக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, Amitshah இதை பேசக்கூடிய, அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னாம் தேதி பேசுறாரு Amitshah அவர்கள். ஆனா அக்டோபர் அஞ்சாம் தேதி ஹரியானால எலெக்ஷன் இருக்கு, ஆக்சுவலா ஓட்டு போட போறாங்க. நாலாம் தேதினால மூணாம் தேதி வரைக்கும் நீங்க பிரச்சாரம் பண்ணலாம். அங்க போகாம Amitshah எங்க வந்து தலையில அடிச்சுட்டு இருக்கிறாருன்னா, மகாராஷ்டிரால நீங்க ஒழுங்கா வேலை செய்யணும், மகாராஷ்டிரால வேலை செய்யலைன்னா நம்ம வந்து மிக மோசமான நிலைக்கு போவோன்னு போல் நடக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டுங்க. பிரச்சாரத்தை அங்க பண்ணாம இவர் இங்க வரார் என்றால் ஹரியானா ஏற்கனவே முடிந்த கதையாகி விட்டது என Amitshah வுக்கும் மோடி அவர்களுக்கும் தெரிந்து விட்டதோ அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எழுது. கடைசி நேரத்தில் லாஸ்ட் ஒரு டென் டேஸ் கூட சும்மா விடக்கூடாதுன்னு இந்த போன வாரமே ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் அங்கே நேரில் போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு கூட்டணியில எத் அதாவது கட்சிக்குள்ள எத்தனை பிளவுகள் எத்தனை பிரிவுகள் இருக்கோ எல்லா மூத்த தலைவர்களையும் ஒன்றா ஏற்றி எல்லாரோடவும் கையை குலுக்கி கையை ஒரேடியா உயர்த்தி நின்று ஒரு கெஸ்டரை காட்டிட்டாங்க. ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் களத்துக்கு போய் எல்லா கூட்டணி, அதாவது கட்சிக்குள்ள இருக்க எல்லா ஃபேக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, கோஷ்டிகள்னு எல்லாரையும், அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூபிந்தர் சிங் ஹூடாவாக இருக்கலாம், குமாரி சேல்ஜாவாக இருக்கலாம், அத்தனை பேரையும் ஏற்றி அவர்கள் மேலே தூக்கி அவங்க இப்போ முதலமைச்சர் யார் என்பதை நம் பிறகு முடிவு செய்து கொள்ளலாம். கட்சி இந்த இடத்தில் வெற்றி பெறுவது என்பது மிக பிரதானம், மிக முக்கியமானது அப்படின்னு அவர் நகர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயமாக இருக்குது. ஆனால் பாஜகவால் அந்த மாதிரி, ஏன்னா இப்போ குறிப்பாக ஹரியானால ஏற்கனவே அங்கே முதலமைச்சராக இருந்து மத்திய அமைச்சராக மாற்றப்பட்ட மனோகர்லால் கட்டார் இருக்கிறாரு. மனோகர்லால் கட்டாருக்கு இன்னைக்கு வரைக்கும் யார் ஒத்து போகலன்னா இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய நயாப் சிங் சைனிக்கும் அந்த கெமிஸ்ட்ரி இன்னும் செட் ஆகவே இல்லை, ஜெல் ஆகவே இல்லைங்கிறத பார்க்குறோம். நீங்கள் பிப்ரவரியிலேருந்து இப்போ வரைக்கும் முதலமைச்சராக இருந்துட்டு மொத்த மூத்த தலைவர்களும் நயாப் சிங் சைனி வந்து அதுக்கு முன்னாடி எம்பியாக தான் இருந்தாரே தவிர ஸ்டேட்டுக்குள்ளே உங்களுக்கு பெரிய ஹோல்டு கிடையாது. சில மூத்த தலைவர்கள் வெளியில இருந்து பேசுகிறாங்க, நான் அஞ்சு முறை ஜெயிச்சிருக்கேன், நான் ஜெயிச்சேன்னா எனக்கு சிஎம் சீட் கொடுக்கணும்னு கேட்பேன். இந்த லெவலுக்கு உள்ளுக்குள்ளே இன்னமும் எலெக்ஷனை நெருங்கியாச்சு, கேண்டிடேட்ஸை போட்டாச்சு, வேலை பார்த்தாச்சு, ஓட்டு போட போகிறாங்க இன்னும் மூணு நாள். ஆனால் இன்னமும் உள்ளுக்குள்ளே பாஜகவுக்குள்ள அந்த விஷயங்கள் அடங்கிய பாடல அப்படிங்கிறத பார்க்குறோம். இது போக வினேஷ் போகத்தை இறக்கியிருக்கிறாங்க, பஜ்ரங் புனியாவை இறக்கியிருக்கிறாங்க. காங்கிரஸ் அது வந்து ஒரு மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் மூவாக செஞ்சிருக்கிறாரு. ஹரியானாவினுடைய பார்டர், அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த பார்டரில் அங்கே போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு காங்கிரஸ் உறுதுணையாக போய் நிற்கிறேன் அப்படின்னுட்டு ஒரு கெஸ்டரை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் எந்த அளவுக்கு உள்ள களத்தில் அவங்களுக்கு எதிரொலிக்க போகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமானது. இப்போ நம்ம எந்த இடத்துல நம்ம கவனமாக பார்க்கணும் அப்படின்னா, பாஜக கடந்த காலத்தில் கடந்த டூ த்ரீ இயர்ஸ்க்குள்ள நிறைய படங்களை முன் வச்சு எடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு என்ன முடிவை அல்லது என்ன எதிர்பார்ப்பை, என்ன ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுத்துச்சு அப்படின்னா பாஜகவுக்கு போதுமான முடிவை அவை கொடுக்கவில்லை என்பதுதான் சமீபத்திய வரலாறாக நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப இந்த ஒரு ஜிஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த ஒரு பாயிண்ட், இந்த வகையில பார்க்கும்போது பாஜக மிக தவறான ஒரு லீடை தான் எடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஏன் நம்ம தவறானதுன்னு சொல்றோம்னா, இப்போ இந்த படத்தை என்டாஸ் பண்ணி படத்தினுடைய கிளிப்பிங் எடுத்துக்கிட்டு ஏக்நாத் ஷிண்டே அணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டு அந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஹிந்துல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, M V A to finalise seat sharing next week, confident of winning one eighty seats in Maharashtra election அப்படின்னு ஹிந்துல ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய யுனைடெட் எம்விஏவாக நாங்கள் ஒருங்கிணைந்த கூட்டணியாகத்தான் இதை சந்திக்க போகிறோம். ஏன்னா இப்போ சமீபத்தில் சீதாராம் யெச்சூரி அவர்களுக்கு ஒரு நினைவேந்தல் கூட்டம் நடந்தது. அது இன்னும் கூடுதலாக கூட்டணி கட்சிகளை ஒரே இடத்துல ஒரு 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 யுனைடெட் கெஸ்டருக்குள்ள கொண்டு போச்சு. உங்களால் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் தேர்தலில் உங்களுக்கு நவம்பரில் வரலாம் அப்படின்னு பேசக்கூடிய சூழல்ல முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதலமைச்சர் Devendra Fadnavis மற்றும் துணை முதலமைச்சர் அஜித் பவார் மூணு பேரும் இணைந்ததை போல ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஒரு கெமிஸ்ட்ரியோட அவங்க இன்னும் ஒரு மேடையில் ஒன்றா ஏறிட முடியல. அவங்களால கொண்டு வர நலத்திட்டத்தை நான் கொண்டு வந்தேனா நீ கொண்டு வந்தனான்னு அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெளிப்படையாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த சூழலில் அடுத்த வாரத்திற்குள் மிக விரைவாக நாங்கள் சீட் ஷேரிங் டாக்ஸை முடிச்சிருவோம் அப்படின்னு எம்விஏ சைட்ல இருந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். மகாவிகாஸ் அகாதி மொத்தம் இருக்கக்கூடிய இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டில் நாங்கள் ஒன் எயிட்டி சீட்ஸ் வரைக்கும் கட்டாயம் ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இது முக மிக இம்பார்ட்டண்டான ஒரு டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்படியான விஷயங்களை வச்சு பார்க்கும்போது பல இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சிவாஜி சிலை விழுந்தது, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்கவுண்டர், குழந்தைகளுக்கு பாலியல் ரீதியிலான தொல்லை வந்தது. இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிரவுண்டுக்கு வரக்கூடிய வேலையை ஆளக்கூடிய எது கட்சிக்கு எதிராக கூட்டணி கட்சிகளில் இருக்கிறவங்க நகர்த்துறாங்க. ஒரு ஃபேக் என்கவுண்டர் கேஸ் இப்போ சமீபத்தில் வந்துச்சுங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு அதை மொபிலைஸ் பண்ணுவதற்கான வேலைகளை மகா விகாஸ் அகாதி, அதாவது நம்முடைய உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா, காங்கிரஸ், அதே போல் தேசியவாத காங்கிரஸ், சரத்பவாருடைய காங்கிரஸ் எல்லாரும் இணைந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் கிரவுண்டில் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்படியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பூத்துக்கு பத்து, அதாவது பூத்துக்கு பத்து பேர் வேலை கொண்டு வாங்க என்று Amitshah ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறார். ஆனால் அடிப்படையில் ஹரியானா எலெக்ஷன் அவர் மேற்பார்வை பார்ப்பதற்கே பெரிய லெவலுக்கு போனாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. முடிவுகள் அங்கே தெரிந்து விட்டது, அதனால் அவர்கள் போகாமல் இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கிறது. அக்டோபர் ஐந்து தேர்தல் முடிந்து எட்டு ஒன்பதில் நமக்கு ரிசல்ட் வரும்போது தான் மிக நிச்சயமாக மோடியினுடைய த்ரீ பாயிண்ட் ஓ இரநூத்தி நாற்பது சீட்டோடு அவங்க மெஜாரிட்டி கிடைக்காமல், பாஜக என்கிற தனி கட்சிக்கு கிடைக்காமல் இருக்கக்கூடிய சூழலில் மாநிலங்களில் அவர்கள் என்னவாக இருக்கிறார்கள், பத்து வருட ஆன்டி இன்கம்பன்சி எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். எக்ஸிட் போல்ஸ் எப்படி போக போகிறது, முடிவுகள், இதெல்லாம் குறித்தும் விரிவாக நம்ம தமிழ் குரலில் டிஸ்கஸும் பண்ணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.